வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தோட்டிக்கோடு நம்பிமலை ஸ்ரீ மௌனகுரு சுவாமிகள் ஆசிரமத்தை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த ஆசிரமமானது நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரம் நெடுஞ்சாலையில் தோட்டியோடுக்கு சிறிது மேற்காக வடக்கு நோக்கி ஒரு மலைப்பாதை செல்கிறது. அந்த சாலையின் பெயர் மௌனகுருசாமி சாலை. இப்பாதையில் 1 கிலோமீட்டர் தூரம் சென்றால் நம்பிமலை அடிவாரத்திலுள்ள மௌனகுரு சுவாமிகள் சமாதி கோவிலை நாம் அடையலாம். ஞானிகள் அவதரிக்கும் நாடு ஊரும் தெய்வீக சிறப்புடனாகவே அமைந்திருக்கும். பாரத நாட்டில் கேரள மாநிலம் தமிழ்நாடாக இருந்த முன் காலத்தில் சேரமான் பெருமாள், குலசேகர ஆழ்வார் போன்ற அடியார் பெருமக்கள் தோன்றியுள்ளார்கள். பிற்காலத்தில் நாராயணகுரு சிவானந்த பரமசட்நம்பி சுவாமிகள் முதலிய ஞான பெருமக்கள் அவதரித்துள்ளார்கள். கேரள மாநிலத்தின் தலைநகரமான திருவனந்தபுரத்திலிருந்து கிழக்கே 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் சிற்றூர் மலையின் கீழ் இங்கிருக்கும் கிருஷ்ணன் ஆலயம் பெயர் பெற்றது. இந்த கிருஷ்ண பெருமாளை பற்றி பழமையான வரலாறு ஒன்றுண்டு. விஸ்வமங்கலம் என்னும் இடத்தில் பிறந்த நித்யானந்தம் என்னும் அத்தனன் சிறந்த விஷ்ணு பக்தன். அவன் பாலகிருஷ்ணனுடைய விளையாட்டுகளை பார்க்க வேண்டுமென்று தவம் செய்தான். அத்தவத்திற்கு ஹரி பகவான் இறங்கினார். அவர் நித்யானந்தன் முன் ஆயர் பாலகனாக தோன்றி, பண்டை காலத்தில் துவாரகாபுரியில் சாத்தியாகி என்ற யாதவ குல பெருமான் பூசை செய்த அழகிய கிருஷ்ணன் விக்கிரகம் உனக்கு கிடைக்கும். அதை கேரள மாநிலத்தில் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து என்று கூறி மறைந்தார். ஒரு நாள் நித்யானந்தன் பூஜை பொருட்டு தடகத்தில் இறங்கி நீராடினார். 9வது தடவை முங்கி எழும்போது அவன் தலையில் ஏதோ ஒரு தடைப்பட்டது. அதனை எடுத்து பார்க்க அழகிய கிருஷ்ணன் சிலையாக இருந்தது. அதனை பயபக்தியோடு எடுத்து வீடு சென்று தன் பூசை அறையில் வைத்து பூஜை செய்தான்.
ஒரு நாள் கண்ணன் ஆசாரியாக ஸ்ரீ அனந்தராயத்திலிருந்து கிழக்கே உள்ள நன்மலையின் கீழ் என்னுமிடம் நான் மகிழும் இருப்பிடமாகும், அங்கு என்னை பிரதிஷ்டை செய்வீர்களா என்று கூறினார். உடனே விசுவமங்கலத்து அத்தனாகிய நித்யானந்தன் ஊர் மக்களுடனே அனந்தாலயம் என்ற திருவனந்தபுரத்திற்கு கிழக்கே உள்ள மலையின் கீழ் வந்து சுவாமியை பிரதிஷ்டை செய்தான். பக்தர்கள் முயற்சியால் ஆலயம் எழும்பியது. இவ்வாறு மலையின் கீழ் கண்ணன் வளம் பெருமுடையவராக விளங்குகிறான். கேரள நாட்டின் ஆன்மீக மக்களால் பெரிதும் போற்றப்பட்டு வருகின்ற சட்டம்பி சுவாமிகள் இவ்வூரில் தோன்றியவர். வாழையடி வாழையென வந்த திருக்குட்ட மரபு என்று கூறும் வகையில் மலையின் கீழ் அவதரிப்பட்ட மகன் மௌன சுவாமிகளாக அவதரிக்கப்பட்டார். இன்றைய குமரி மாவட்டத்தில் நெற்பயிருக்கு புகழ்பெற்ற பகுதி நாஞ்சில் நாடு. இங்க பெரும்பான்மையாராக வாழ்ந்து வந்த வேளாண் பெருமக்கள் அன்றைய திருவிதாங்கூர் அரசர்களாக மதிக்கப்பெற்றவர்கள். இம்மக்கள் அரச காரியங்களுக்காக அரசாராம் அழைக்கப்பட்டு திருவிதாங்கூரிலே பல பகுதிகளில் குடியிருந்தனர். அவ்வகையினரில் ஒரு குடும்பத்தார் மலையின் கீழிலும் வாழ்ந்து வந்தனர். தமிழர்களிலும் சூழ்நிலைக்கு ஏற்ப மலையாள மக்களுடைய பழக்க வழக்கங்களை இவர்களிடமிருந்து வந்தன. இவர்களது இருப்பிடம் கீழ்கோயில விலகத்து வீடு என்று பெயர் பெற்றது. இவ்வீட்டில் வாழ்ந்த பெரியார் மாதவன் பிள்ளை என்பவர். இவர் திருவிதாங்கூர் அரசில் மரமத்து இலாகாவில் PWD ஒரு அதிகாரியாக இருந்தார். இவர் சிறந்த கிருஷ்ண பக்தர். மலையின் கீழ் கிருஷ்ணனிடம் பெரிதும் ஈடுபடையவர். இவரது வாழ்க்கை துணைவியார் நல்லம்மாள். இவர்களுக்கு 2 ஆண் மக்களும் 5 பெண் மக்களும் உண்டு. மூத்த ஆண் மகன் பெயர் சுப்பிரமணியன், இரண்டாவது மகன் பத்மநாபன். இவனை பெற்றோர் செல்ல பெயரால் குட்டப்பன் என்று அழைப்பார். இவனை பிற்காலத்தில் பெரிய ஞானியாக விளங்கிய மௌன சுவாமிகள் மலையின் கீழ் கிருஷ்ண சுவாமிகள் ஆலயத்தில் நாதசுரம் ஒலிக்க இவர் அவதரித்தார். சுவாமிகள் வீட்டிலிருந்து புறப்பட்டு தம் ஊர் பக்கத்தில் உள்ள முக்குன்றி மலையை அடைந்தார். அங்கு ஆழ்ந்த தியானத்தில் பேசா மௌனியாய் அமர்ந்தார். வழிபோவோர் ஏரனும் மனம் முன்வந்து கொண்டு வந்து கொடுத்தால் உண்பார். தியானத்தில் உள்ளுணர்வு ஓங்கி வளர்ந்தது. உலக உணர்வு அற்றது. இறை உணர்வில் ஒன்றினார். ஆண்டு ஒன்று கழிந்தது.
உள்ள யோக நிலையில் நின்றாலும் உடல் நோய் கொண்டது. அந்நிலையைக் கண்ட சிலர் அவரை தாயிடம் கொண்டு சேர்த்தனர். தாய் அன்புடன் ஆதரித்தாள். அக்காலத்தில் பாலகிருஷ்ண பிள்ளை என்ற ஞானியின் கூட்டுறவு சுவாமிக்கு கிடைத்தது. அவர் சுவாமிகளின் இயல்பறிந்து அவரின் பரம்பரை கூட்டாளியானார். அவர் வேண்டுகோளின்படி உடல் நோய் குணமடையும் வரை தாயுடன் தங்க சுவாமி ஒப்புக்கொண்டார். அவ்வாறு வீட்டிலும் வீட்டு சுற்றுப்புறங்களிலும் தங்கி தியானம் செய்து வரும் காலத்தில் பாறசாலை என்னும் ஊரை அடுத்த படுகல் கிராமத்தில் உள்ள வேலுப்பிள்ளை சுவாமியை பார்க்க வந்தார். இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்புடன் பழகினார். இக்காலையில் சுவாமியின் உடல் நிலையும் ஒருவாறும் தேறியது. அதனை நினைவு கூறும் வகையில் இவ் ஆசிரமத்தில் தியானத்திற்கென்று ஒரு தியான பீடம் அமைக்கப்பட்டு பக்தர்கள் அங்கு தியானம் புரிந்து வருகிறார்கள். மௌன குருசாமிகளின் உணவு முறைகள்: உணவை கையால் தொடுவதில்லை, நீரையும் தீண்டுவதில்லை. உணவு கொடுப்பவர் வாயில் ஊட்ட வேண்டும். சிறுவர் சிறுமியர் உணவை குறுத்து இலையில் வைத்து ஊட்டுவதையே விரும்புவார். நீரோ பாலோ வாயில் ஊற்றினால் குடிப்பார். உணவு தேவைப்பட்டால் கையால் தட்டுவார். அருகிலிருந்தோர் குறிப்பறிந்து ஊட்டுவார். சுவாமிக்கு உணவு கொடுப்போர் மனம் ஒருமைப்பட்டவராக இருக்க வேண்டும். வேறு எண்ணத்துடன் உணவு கொடுத்தால் மறுத்து விடுவார். வந்தவர் உணர்ந்து மனம் ஒருமைப்பட்டு ஊட்ட முன் வந்தார் உண்பார். மிக கருகிய அளவிலேயே தன் உணவை உண்பார். காலையில் பால், பழம் இவையும் நடுப்பகலில் காரம், உப்பு, புளி குறைந்த கறியோடு கூடிய சிறிது சோறும் இரவில் சோறும் பழமும் சாப்பிடுவது மௌனகுரு சாமியின் வழக்கம். சுவாமிகள் வீட்டிலிருந்து புறப்பட்டு வந்த நாள் முதல் உடையாக அணிந்து வந்தது கோவணம் மட்டுமே. கோவணம் மாற்றுதல் என்பதில்லை. அழுக்கடைந்ததைக் கண்டு ஏரனும் அதனை அவிழ்த்துவிட்டு வேறு கோவணம் கட்டுவார்கள். கட்டிய கோவணம் அற்று விழுந்து விட்டால் பின்புறம் கட்டி அமர்ந்திருப்பார். அன்பர் ஏரனும் வந்து மறு கோவணம் கட்டுவிப்பது வரை பின்புறம் காட்டி அவ்விடம் விட்டு நகராமல் அமர்ந்திருப்பார். புதியது கட்டிய பின் பழைய கோவணத்தை எரிக்க செய்து தண்ணீரில் கலக்க செய்வார். சிறிய துண்டு ஒன்றை தோளில் போட்டிருப்பார். தலையில் போட்டிருக்கும் துண்டு சில சமயம் கீழே போட்டு அதன் மீதும் அமர்ந்திருப்பது உண்டு. அவர் கையில் ஒரு கோவை எப்போதும் வைத்திருப்பார். தன் காலை ஏரனு தொட்டு வணங்கினால் காலில் சாம்பிராணி புகை காட்டும்படி கூறுவார்.
முனிவர் இரவும் பகலும் விழித்திருப்பர், உறங்குவதில்லை. இவ்வாசிரமத்திற்கு வரும் பக்தர்களுக்கு தினமும் உணவுகளை உண்டு பசியார சமைத்து கொடுப்பார்கள். பக்தியில் வைராக்கியம் கொண்டவர்களுக்கு யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் சித்துக்கள் அமைவது உண்டு. அதனால் அவளிடம் அற்புதங்கள் திகழும். பக்த பெருமக்கள் கன்னியாகுமரி மாவட்டம் திருவனந்தபுரம் நெடுஞ்சாலையில் இருக்கும் இந்த மௌனகுரு ஆசிரமத்திற்கு ஒரு நாள் வந்து மௌனகுரு ஆசிரமத்தை ஆசி பெற்று செல்லுங்கள்.